சரவண பவ வேலிருக்க வினை இல்லை மயிலிருக்க பயமும் இல்லை என் திருவுருவம் யார் கண்களில் படுகிறதோ அவர்களுக்கு மிகப்பெரிய உதவி சரியான தருணத்தில் கிடைக்கும் ஏன் இப்படி இருக்கிறாய் எதற்கெடுத்தாலும் புலம்பலும் அழுகையுமாய் இருக்கின்றாய் ஏன் உன் தந்தை மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா எல்லா பிரச்சனைகளையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறினேன் பிறகு உன்னை எப்படி நான் கைவிடுவேன் ஏன் இந்த நடுக்கம் ஒரு பிரச்சனை என்றால் என்னைத்தான் கூப்பிடுகிறாய் அதே நேரத்தில் இது நன்றாக நடக்குமா தந்தை நமக்கு இதை நிறைவேற்றி தருவாரா என்றும் யோசிக்கிறாய் இது ஏன் இவ்வளவு நாள் எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வை நான் கொடுத்தேன் இப்போதுள்ள பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்க மாட்டேனா ஏன் இப்படி நீயே உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துகிறாய் உன் தந்தை உனக்கான அனைத்தையும் சரியாக்குவேன் என்று நினை நிச்சயம் உன்னை கைவிட மாட்டேன் உனக்குள் இப்போது எல்லாம் எதையோ இழந்ததைப் போன்ற ஒரு தோற்றம் போராட சக்தி இல்லாதது போல வலியிழந்து இழந்து இருப்பது போல உணர்கின்றாய் இப்போதுள்ள சூழ்நிலைகள் உனக்கு இருந்த நம்பிக்கை என்னும் கண்ணை மறைக்கின்றது நீ தளராதே இதைவிட மோசமான நிலை வந்தபோது கூட நீ அவசரவில்லை ஆனால் அன்பானவர்கள் என்று நினைக்கும் நபர்கள் உனக்கு யதார்த்தமாக கூறினாலும் அதை ஏன் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய் உன் மீது உரிமையில்தானே அவர்கள் கோருகிறார்கள் அது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றிக்கொள் அதில் ஏதும் தவறு இல்லை விட்டு கொடுத்து போவதில் ஒரு மனநிறைவு கிடைக்கும் அதை நீ கண்டிப்பாக உணர்வாய் ஏன் நான் இப்படி இருக்கிறேன் என்று என்னிடம் வேண்டுகிறாய் நிச்சயம் உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கிறது இதில் உன் தவறு ஒன்றுமே இல்லை நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும் நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள் அப்பா ஆனால் எதுவுமே மாறவில்லையே என்றுதானே நீ மனதில் நினைத்து கொண்டு இருக்கிறாய் உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நான் நம்பிக்கையாய் கூறுகிறேன் அது போலவே நீயும் நினை உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று நினை நிச்சயம் எல்லாம் சுகமாகிவிடும் உன்னை எல்லோரும் தனியாக விட்டுவிட்டார்கள் என்று நினைத்து புலம்புகிறாய் யாரும் இவ்வுலகில் தனியாக இல்லை எல்லோருக்கும் இந்த உலகம் என்பது பொதுவானது யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே அது உன்னை ஏமாற்றத்தில் தள்ளி இருந்த நிலைமையில் தள்ளி இருக்கிறது உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் உயிராய் நீ மரியாதை செலுத்தும் உன் தந்தை உனக்கு எப்போதும் துணையிருப்பேன் என் பிள்ளையான நீ என்னை நினைத்த மறுநிமிடமே உன் அருகில் நான் நிற்பேன் எப்போதும் இருப்பேன் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை என் குழந்தையே நானே கதி என்பவனின் வாழ்வை இன்பம் என்னும் கடலில் மூழ்கி விடும்படி செய்வேன் மாயை உலகிலிருந்து காத்தருளுவேன் ஈன்றெடுத்த தாயை விட ஒரு நொடியும் இடைவிடாது பாதுகாப்பேன் அனைத்துமாய் நான் இருக்க நீ ஆனந்தமாய் இருக்கப் போகிறாய் குழந்தையே இன்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் அன்பு பக்தனாகிய உன்னை நான் என்றும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் நீ ஆனந்தமாக இருக்கப் போகிறாய் காத்திரு நிச்சயம் நடக்கும் மனம் தளராதே குழந்தையே பொறுமையாக இரு நம்பிக்கையோடும் இரு ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை உன் அப்பா உனக்கு நிழலாக என்றும் இருக்கின்றேன் தனியாக போராடுகிறேன் வெற்றி பெறுவேனா என்று நினைக்காதே நீ தனியாக போராடுவதே வெற்றிதான் உனக்குள் உன் அப்பா நான் இருக்கிறேன் உனக்கு வரும் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைத்து கொள்கிறாய் ஆனால் உண்மையிலேயே அது உன்னை தாழ்த்துவதற்கல்ல அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்த உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம் உன்னை சோதிப்பேனை தவிர கைவிட மாட்டேன் இன்று இதை நன்றாக நீ உணர்ந்திருப்பாய் உன்னை சுற்றி உன் மனதை தூற்றி பேசுபவர்களை பற்றி நினைக்காதே அவர்களோடு வாதம் செய்யாதே அமைதியாக கடந்து செல்ல அந்த தருணத்தை வாக்குவாதம் செய்து உன் நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக சென்று உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து என்றைக்கும் சொல்லும் சொல்லில் கவனம் தேவை அதை உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படு உனக்கான அழகிய வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது குழந்தையே அந்த வாழ்க்கை எல்லா ரணங்களுக்கும் மருந்தாய் அமையப் போகிறது இன்னும் மாற்றங்கள் பல இருக்கிறது அரங்கேறுவதற்கு அந்த அழகிய நாட்களை எதிர்நோக்கி காத்து இரு உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் நான் கொடுக்கும் சீதனம் அது உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து இருக்கிறது நீ உயர்ந்து வளரப்போகிறாய் சிரித்த முகத்தோடு காத்து இரு உன்னையும் உன் வாழ்க்கையையும் நான் நிறைவுடையதாய் ஆக்குவேன் நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் ஒரு நொடியும் தனித்திருக்க முடியாது என் குழந்தையே உன்னை என் வலது கரத்தால் தாங்குகிறேன் கருமாக்கள் சிறிதும் மீதமில்லாமல் நசிந்துவிடும் அளவுக்கு என் பெயரை நீ உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு லோபியைப் போல ஒரு பொக்கிஷமாக இரவு பகலாக உன்னை நான் பாதுகாக்கின்றேன் யாரிடம் நீ உன் மனம் விட்டு குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்தே உன் நிவர்த்திக்கான வழிகளை நான் நேர் செய்கிறேன் யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன் எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள் அந்த ஆசியை வழங்குவதும் நானே என்று அறிந்து கொள் சோதனை காலத்தில் உன்னோடு யாராவது பயணித்தால் அதுவும் நானே வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிக பெரியது அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில்தான் உன் கஷ்டம் நீங்குவதன் வேகமும் இருக்கிறது மனதுக்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் மாளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்துக்கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்னும் பலர் அப்படி முயற்சிப்பதையும் நான் அறியாமலா இருக்கிறேன் இனி நான் பொறுக்க மாட்டேன் துஷ்டர்களை பிறம்பால் அடித்து துரத்துவேன் தப்பு செய்தவர்களுக்கு தண்டனையை தப்பாமல் தந்து உனக்கான நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது குழந்தையே நம்பிக்கை இழந்து விடாதே நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் என் பிள்ளைகள் கவலைப்படும்போது போது அதை நிவர்த்தி செய்வது உன் தந்தையான என்னுடைய கடமை பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார் நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் குழந்தையே இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டு இருப்பார்கள் அதைத்தான் அவர்கள் உனக்கும் இழக்கிறார்கள் அந்த சொற்களுக்காக நீ வருந்தாதே தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய் உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே இதுவரை உன் மனதிலிருந்த வலி துக்கம் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பறித்தவித்ததையெல்லாம் முடிவுறும் உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்துக் குழுங்கும் வண்ண மலர்களைப் போல இனிமேல் உன் வாழ்க்கையில் வசந்தம்தான் உன்னை ஏளனமாகப் பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய் அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை குழந்தையே இந்த உலகத்தில் எது மாறினாலும் நகர்ந்தாலும் உன் தந்தையான நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் உன்னில் எப்போதும் நான் இருப்பேன் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து எரிந்து வெற்றியடைவாய் நான் அடைய வைப்பேன் உன் பிரச்சினைக்காக வீட்டாரை சிதைப்பது எந்த எந்தவிதத்திலும் நியாயமில்லை அதனால் வீட்டில் அன்பை தவிர சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள் உன் அஜாக்கிரதை வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது இனி அப்படி நடக்காது எழுந்து கால் ஊன்றி நில் உன்னால் முடியும் நிச்சயமாக அந்த சர்க்களிலிருந்து மீண்டு சாதிக்கப் போகிறாய் உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள் மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் கொள்ளலாம் என நினைக்கப் போகிறார்கள் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் ஏனென்றால் நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் கைவிடவும் மாட்டேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ எல்லா வளமும் பெற்று நன்றாக வாழப்போகிறாய் குழந்தையே உன்னோடுதான் நானும் வாழ்கிறேன் நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும் நீ அழுதால் உனக்கு முன் நான் உன் தந்தை உனக்காக வழியை தாங்குவேன் இப்படி உன் மனதில் எல்லா உணர்வுமாய் என் ரூபத்தை வைத்து நின்னே சிக்கின்றாய் அப்படி இருக்கையில் என் உயிரே நீதானே உன்னுள் உனக்காகவே வாழ்கின்றேன் என் குழந்தைகள் அனைவரின் இதயத்திலும் நான் இருக்கும்போது எனக்கு எப்படி மரணம் நிகழும் வழியில் நீ கதரும் ஓசைக்கு நான் எதிர் ஓசை கொடுத்து வழியை ஏற்கிறேன் உன் வழிகள் உன் துன்பங்கள் என்பது எனக்கானது